தமிழகத்தில் முதன்முறையாக கும்பாபிஷேகத்திற்காக பெண்களால் நடத்தப்பட்ட முதல் கால யாகசாலை பூஜையில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே திருபுவனம் இந்திரா நகரில் உள்ள கோவிலில் புதிதாக விநாயகர், முருகன், வாழைக்குமரி, மூட்டை சுவாமிகள் உள்ளிட்ட சுவாமிகள் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான குடமுழுக்கு விழா நாளை காலை பத்து மணி அளவில் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு நேற்றிரவு முதல் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கின. இதில் பெண்கள் முதன்முறையாக தமிழில் மந்திரங்களை ஓதி நடத்திய யாகசாலை பூஜைகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெறவுள்ள நான்கு கால யாகசாலை பூஜைகளில் மந்திரங்களை ஓதி குடமுழுக்கு விழாவை பெண்கள் நடத்தியுள்ளனர். இதில் உழவு தொழிலின் குறியீடாக பச்சை ஆடை உடுத்தி பெண்கள் கோவிலின் கருவறைக்கு சென்று அவர்களது கரங்களால் தெய்வ திருமேனிகளுக்கு அபிஷேகம் செய்ய உள்ளனர்.
கடலை தானியமே வெள்ளி கந்தனூர் பிச்சைக்காரனே சுக்கிர கருப்பனே இரும்பு உலோகனே சனி நன்னாளே நீலக்கல் நிமிழா.
வலம் வருவதற்கு இப்பொழுது எல்லாம்
ஓம் சிருங்கேரி சாரதா பீடம் சாரதா.